இந்த படம் இந்த காலகட்டத்தின் குரல்னு ஒரு சில படங்கள் இருக்கும். இந்த நேரத்துக்கு இந்த காலகட்டத்துக்கு உண்மையிலே தேவையான ஒரு படம். நானும் செல்வமணி சார் தான் பார்த்துட்டு வந்தோம். படம் பார்த்துட்டு இந்த படத்துலேருந்து வெளியில வர்றதுக்கு ரொம்ப நேரமாச்சு. நம்மளும் கொஞ்சமாவது இதுலேருந்து கிராஸ் ஆகி வந்திருப்போம். எனக்கும் இந்த வாழ்க்கையில கொஞ்சம் அனுபவம் இருக்குது. சினிமாவுக்கு வந்த புதுசில் நம்மளை கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிறப்போ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம என்ன மாதிரி சுதந்திரமா இருப்போமோ அப்படிதான் இருந்திருப்போம். நிறைய பேருக்கு அதை கடந்து வராதவங்க நம்ம லைஃப்ல கொஞ்சம் பேர் கண்டிப்பா நம்ம இந்த ஃபீல்டில் வந்து அதை கடக்காதவங்க இருக்க மாட்டாங்க. என்னுடைய நண்பர்கள் சில பேர் வந்து கடக்க முடியாம நல்லதொரு வீடு செய்து அதை நடங்கிற பொழுதில் விழுந்து இருந்த மாதிரி ரொம்ப பேர் போய் சேர்ந்துட்டான். மிகப்பெரிய பேரறிவோட எல்லாம் ஒரு சிலர் இருப்பான். இவனுக்கு இருக்கிற அறிவெல்லாம் நம்மளுக்கு இருக்கா, நம்மளாம் தெரியாம சினிமாவுக்கு வந்துட்டோம், உலக சினிமாலாம் பேசுறாங்கன்னு சொல்லி நான் பார்த்து பிரமிச்ச பல பேர் வந்து வந்து சேரவே இல்லை. எனக்கு வந்து பெரிய ஒரு பார்த்து வந்து அவங்க இவங்ககிட்ட எல்லாம் இவ்வளவு இருக்கேப்பா, பைசைக்கிள் தீவ்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு அக்ரோகுசால வந்து இப்படி பேசுறாங்களே அப்படி இருக்கும். எங்கேயோ நான் கும்பகோணம் போறப்போ எங்கேயோ ஒரு கடையில அந்த மாதிரி நபர்களை ஒண்ணுமே இல்லாம பார்க்கும்போது எனக்கு வந்து அவ்வளவு பெரிய சோகமா இருக்கும். இந்த படத்துடைய ஒவ்வொரு முறையும் அவர் காதுல கதையை எங்கேயும் சொல்லிடாதீங்கன்னு சொல்றாரோன்னு நினைக்கிறேன். நான் சொன்னான்னு தெரியல. இருந்தாலுமே எனக்கு படம் பார்க்கும்போது பதட்டமா இருந்துச்சு. எனக்கு வந்து என்னன்னா ஒரு சில முக்கியமான 3 இடம் இந்த படத்துல வந்து அப்படி பதட்டமான ஒரு முக்கியமான இடங்கள் இருக்கு. எண்டு மட்டும் எப்படியாவது இவன் மீண்டு வந்துடக்கூடாதாங்கிற ஒரு பெரும் ஏக்கம் எனக்கு இருந்துட்டே இருந்துச்சு. திரும்பி போய் இதுக்குள்ள விழுந்துடக்கூடாதே, எப்படியாவது மீண்டுடணும், அந்த வெளிச்சம், அந்த சின்ன ஒரு அப்படி வெளிச்சம் மேல பற்றக்கூடாதான்னு ஒரு பெரிய ஏக்கம் இருந்துச்சு. இது வந்து இந்த அரசாங்கத்துக்கு போடுற ஒரு இந்த படம் ஒரு மனு மாதிரி பாக்குறேன் நான். கண்டிப்பா இந்த படம் இந்த காலகட்டத்தின் குரல்னு ஒரு சில படங்கள் இருக்கும். இந்த நேரத்துக்கு இந்த காலகட்டத்துக்கு உண்மையிலே தேவையான ஒரு படம்.